ஆரோக்கியமான டேஸ்டான கதம்பம் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு கப்பில் உளுந்தம்பருப்பு ஆஃப் டம்ளர், பச்சை பட்டாணி ஆஃப் டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. நல்லா வாட்டர் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நல்லா கழிஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. அரைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாங்க. அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா பிணைஞ்சிட்டு கூட உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே அதிகமாக உப்பு போட்டுறாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சமையல் சோடா லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு கலவையை லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு உள்ளே அப்படியே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கை வச்சு தட்ட முடியாதுங்க, கொஞ்சம் கையெல்லாம் ஒட்டிரும். அதனால் லைட்டாக கையிலேயே ஒரே கையிலேயே ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் போண்டா மாதிரி போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளே சரியாக பருப்பு வெந்திருக்காதுங்க. அதனால் இப்படி கையில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு போடுங்க. அப்போ தான் ஈவனாக வெந்திருக்கும்.
இதை குக் பண்ணும்போது அடுப்பு மீடியமில் வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா வெளியில் பார்க்க நல்லா வெந்த மாதிரியே இருக்குங்க, உள்ளே வெந்திருக்காது. திருப்பி போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஒரே மாதிரியே வெந்திருக்கும். நம்ம நார்மலாக பருப்பு வடை, உளுந்த வடை இதை கம்பேர் பண்ணும்போது இந்த கதம்பம் வடை அதை விட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஆரோக்கியமான டேஸ்டியான கதம்பம் வடை ரெடி. Thank you thank you for வாட்சிங்.